ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரும் பேஸ்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு ரியூஸ் ஐடியாஸ் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் பேஸ்ட் பாக்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாஸ் தான். இப்போ வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நம்ம நியூஸ் பேப்பரை ரோல் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு ஐடியாஸ்க்கு ரோல் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஊசி அதுவும் இல்லாத பட்சத்தில் குச்சியை யூஸ் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணும்போது நல்லா டைட்டாக ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மெலிசாக வரும். கொஞ்சம் லூஸ் விட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ரோல் வந்து பெருசாக போயிடும், பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு கொஞ்சம் நிறைய தான் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தோராயமான அளவு தான். நீங்கள் எவ்வளோ பெரிய கார்ட்போர்டு வந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவைப்படும். ஃப்ரீயாக இருக்கிற டைமிங்கில் இந்த ரோல் வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நான் நியூஸ் பேப்பர் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ தேவைப்படும்னு தெரியாது, கொஞ்சம் நிறையவே ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக கார்ட்போர்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வீடு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் ரோல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஈவனாக கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸில் நம்ம ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நமக்கு எந்த மாதிரி வருதோ அதுக்கேற்ற மாதிரி ரோல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி மேலே மேலே பக்கத்து பக்கத்தில் ஒட்டிகிட்டே வாங்க. இதுக்கு க்ளூகன் வந்து அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய கம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேப்பர் அப்படிங்கிறதுனால டக்குன்னு உங்களுக்கு ஸ்டிக் ஆகிடும். க்ளூகன் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்காக தான் நான் க்ளூகன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி பக்கத்து பக்கத்தில் ஒட்டிக்கலாம். ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ரோல் வந்து கரெக்டாக ஈவனாக ரோல் பண்ணலை, ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக தான் ரோல் பண்ணியிருப்போம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணி விட்டுக்கலாம். கீழே சைடில் எல்லாத்துலேயும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு எந்த ஷேப்பில் அந்த அட்டை வந்து கட் பண்ணியிருந்தோமோ அதே ஷேப்பில் நமக்கு வந்துடும். நீங்கள் மேலே வந்து கேர்வாக கூட வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஷேப் கூட நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் இதே மெத்தட் தான். வரைஞ்சிட்டு நீங்கள் அந்த அட்டைக்கு மேலே எந்த ஷேப்பில் வரைகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒட்டிக்கோங்க. லாஸ்ட்டாக ஈவனாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். சைடில் வந்து நமக்கு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து ரெண்டு நியூஸ் பேப்பர் ரோல் வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். அப்போ பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு வீடு ஷேப்பில் நமக்கு வந்துடும். இப்போ இதே மாதிரி இன்னொரு பக்கமாக ஒட்டிக்கலாம்.
ஒட்டி முடிச்சாச்சு. மேலே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதை கட் பண்ணி எடுத்துட்டேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ரோல் வந்து விட்டுருக்கு. அப்போ தான் வீடு ஷேப்பில் நமக்கு கரெக்டாக தெரியும். அடுத்ததாக பெயிண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நான் அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணேன், பட் பார்க்குறதுக்கு லுக்காக இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலர் பெயிண்ட் வந்து நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். பெயிண்ட் வந்து காயறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போல் டைம் எடுக்கும். இது வந்து காயட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பேஸ்ட் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மேலே வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை வந்து க்ளூ யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பேஸ்ட் பாக்ஸ் வந்து இதுக்கு எடுத்திருக்கேன். மேலே இருக்கக்கூடிய பகுதி மட்டும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச கலரில் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். பிளாக் அண்ட் கோல்டு காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அதுக்காக. இப்போ ரெண்டுத்துக்குமே பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த பாக்ஸை வந்து அதுக்கு மேலே ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா க்ளூ கன் தான் யூஸ் பண்ணுறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் டபுள் டேப் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருளாக எதுவுமே வைக்க போகிறதில்ல. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஃப்ளார்ஸ், கிராஸ் இந்த மாதிரி வச்சு தான் டெக்கர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் டபுள் டேப் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கீழே ஒட்டுறேன். உங்களுக்கு சென்டராக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி வந்து ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான், ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்ததாக நமக்கு ஹூக்ஸ் வந்து கடையில் கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 3 வாங்கி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஹூக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டெக்கர் பீஸ் மாதிரியும் இருக்கும், கீ ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இதை வந்து கீழே அட்டாச் பண்ணுறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஹூக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பழைய பேங்கில் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை வளைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டல் பேங்கில் வளைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அது நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஹூக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா டெக்கர் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி கிராஸ் வச்சுட்டு சைடில் வந்து ஒரு சின்ன பூ வச்சுருக்கேன். ஒரு குருவி வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்கர் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பாக்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா welcome சொல்லிட்டு மார்க்கரில் வந்து எழுதியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து டெக்கர் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் மாற்றி கூட ஏதாவது செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம், பட் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாலில் மாட்டி வைக்கணும் அப்படின்னா பின்னாடி ஒரு சின்ன நூல் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு வாலில் மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். க்ளூ யூஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். கிராஸ் நான் உள்ளே வச்சு டெக்கர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது பூ வச்சு கூட நீங்கள் டெக்கர் பண்ணிக்கலாம். உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றி கூட நீங்கள் வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ செகண்ட் ஐடியா பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். முன்னாடி நியூஸ் பேப்பரை நம்ம எப்படி ரோல் பண்ணமோ அதே மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா ரெண்டு ரோலை இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி பக்கத்து பக்கத்தில் ஒட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நமக்கு 4 வந்து தேவைப்படும். இப்போ நான் உங்களுக்கு 1 வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி 3 வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும். இதே மாதிரி மீதி 3 வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நாலுமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் ஒட்ட போகிறோம். இந்த ஷேப்பில் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் சைட் பண்ணி, அதாவது கிராஸாக வச்சு ஒட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமண்ட் ஷேப் வந்து வந்துடும். பட் நம்ம இன்றைக்கி ஸ்கொயர் தான் செய்ய போகிறோம். எங்கே வந்து ஜாயிண்ட்டாக இருக்கோ அங்கே மட்டும் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இடையில பார்த்தீங்கன்னா கேப் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நியூஸ் பேப்பர் சிங்கிள் ரோல் அப்படியே வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹைட் சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் இருக்குது, அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. லாஸ்ட்டில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததான் நம்ம பேஸ்ட் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்னதாக எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் இதுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாபருடைய அந்த குட்டி பேஸ்ட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். 10 ருபீஸ் பாக்ஸ் வந்து மோஸ்ட்டாக இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கலாம். ஹைட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தோணுச்சு, ஸோ அதை வந்து நான் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி சின்னதாக செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் பெருசாக கூட செஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சின்னதாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இதே மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி இதை வந்து ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன கலர் பெயிண்ட் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளாக் வித் கோல்டன் அந்த காம்பினேஷனில் தான் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக நான் இந்த காம்பினேஷனில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டு நம்ம வாலில் மாட்டி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப லுக் நல்லா இருந்தது. இந்த ஷேப் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. வாலில் மாட்டினதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம தனியாக கயிறுலாம் கட்டி மாட்டி விட வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன கேப் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம அது வழியாக ஹூக்கில் இல்லை ஆணியில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான், பண்ணக்கூடியது ரொம்ப சிம்பிள் தான். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் செஞ்சுனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த ரெண்டு ஐடியாஸில் ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னொரு பயனுள்ள வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.